இந்திரகுமார், உங்களுடைய பார்வை என்ன? இப்போ வந்து இந்த வளர்ச்சி இலக்கங்களை எல்லாம் வந்து அது ஓட்டா மாறாது, அது களத்துல ரெஃப்ளெக்ட் ஆகாதுங்கிற பார்வையை வைக்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொரு பக்கமும் நாங்க ஒரு மெகா கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைப்போம்னு இன்னைக்கு 4 பக்கம் இருந்து ஒரு குரல் வரதை பார்க்கிறோம். ஒரு 4 முனை போட்டி தமிழ்நாட்டு களத்துல வருமா? அன்புமணி அவர்களுக்கு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்குது, தங்களுடைய தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்க முடியும்னு நம்புறாரா? அதுக்கான களம் இருக்குதா? எப்படி பாக்குறது?
முதல்ல ரெண்டு கோணங்கள் இருக்குது. ஒன்று, தமிழ்நாடு முதலமைச்சர் கோருகின்ற தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, இரண்டாவது அரசியல் கணக்கு. முதல்ல இந்த பொருளாதார வளர்ச்சியை பொறுத்தளவில் எனக்கு முன்னால் பேசிய கவிஞர் மனுஷபுத்திரன் அவர்கள் சொன்னது போல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அன்றாட நடப்புகளை தாண்டி இந்தியா என்கின்ற இந்த ஜனநாயக நாட்டில் ஜனநாயகம் படுகின்ற பாடு பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏதாவது அக்கறை இருக்கிறதா? தோழர் கனகராஜ் அவர்களும் அதே கேள்வியை தான் முன்வைத்தார். இந்த நாட்டில் இப்போது தேர்தல் ஆணையம் குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அது குறித்து அவருடைய கவலை என்ன, அக்கறை என்ன? அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. மாறாக நான் தமிழ்நாட்டை பற்றி மட்டும்தான் பேசுவேன், ஏனென்றால் நான் ஒரு தமிழ்நாட்டு அரசியல்வாதி. மற்ற விஷயம் இது வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீனாக தப்பிக்கிற கதை. தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வைக்கின்ற பொருளாதார வளர்ச்சி கூறுகள் அத்தனையும் தரவுகளின் அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில் தான் முன்வைக்கப்படுகிறது. தொடர்ந்து 2-3 வாரங்களாக வந்து கொண்டிருக்கிற செய்தி. முதல்ல 2 வாரங்களுக்கு முன்னால் வந்த செய்தி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய தனிநபர் வருமானம் என்பது இந்தியாவினுடைய சராசரியாக இருக்கக்கூடிய 1.114 லட்சத்தை விட அதிகமாக தமிழ்நாடு வந்து 1.97 லட்சமாக பதிவு செய்திருக்கிறது தனிநபர் வருமானத்தை. இந்த தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாட்டை மாவட்ட அளவில் கணக்கிட்டோம் அப்படின்னா, மாநில அளவில் நம்ம ஒரு திட்டக்குழு வைத்திருக்கிறோம். இந்தியாவில் வேற எந்த மாநிலமும் நமக்கென்று திட்டக்குழு வைத்துக் கொள்ளலாமா கூடாதா என்று யோசித்துக் கொண்டிருந்த நேரத்தில் 1969-70களிலேயே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் தமிழ்நாட்டுக்கென்று ஒரு மாநில திட்டக்குழு ஒன்றை உருவாக்கினார். இன்றைக்கும் அந்த திட்டக்குழு செயல்படுகிறது. அவங்களுடைய பட்டியலில் ஒவ்வொரு மாவட்டமாக தனிநபர் வருமானத்தை கணக்கிட்டு இப்போ கடைநிலையில் இருக்கக்கூடிய மாநிலம் எது, மாவட்டம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவாரூருக்கென்று ஸ்பெஷலான, அதாவது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்களை அறிவிப்பதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள். கடந்த வாரம் தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவராக இருக்கிற ஜெயரஞ்சன் அவர்கள் அது குறித்த திட்ட அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார். அப்போ தமிழ்நாட்டினுடைய ஃபோக்கஸ் என்பது எந்த அளவுக்கு நூக்கன் கார்னராக போய் அதை பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்க்கிறது. இது வெறுமனே தமிழ்நாட்டினுடைய கிளைமாக மட்டும்தான் இருக்கிறதா என்றால் இல்லை. தமிழ்நாடு பற்றி India the challenge of contrasted regional dynamics என்ற ஒரு புத்தகம், கிறிஸ்டோபர் ஜஃபர்லே அவர்கள் அதில் பல்வேறு முக்கியமான விஷயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய ட்ரெஜெக்டரி, குஜராத்தினுடைய ட்ரெஜெக்டரி, பீகாரினுடைய ட்ரெஜெக்டரி என்று 3 முக்கியமான மாநிலங்களை பற்றி அந்த கட்டுரையில் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல முன்னேறிய மாநிலங்களுக்கு அடையாளமாக 2, தமிழ்நாடு, குஜராத். பின்தங்கிய மாநிலங்களுக்கு அடையாளமாக பீகார். இதுதான் அந்த ஆய்வினுடைய அடிப்படை. அதுல குஜராத்தை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் சுட்டிக்காட்டுகிறார். Gujarat highly capital intensive infrastructure based industrialisation, மிக அதிக அளவில் மூலதன முதலீடு செய்து மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மிகப்பெரிய கட்டமைப்புகளை வைத்து இண்டஸ்ட்ரியலைஸ் செய்கின்ற மாநிலமாக குஜராத் இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாடு எப்படி இருக்கிறது என்றால் human resources based development combining industrialisation and service economy, சேவை பொருளாதாரம் மற்றும் தொழில்துறை வளங்கள் இரண்டையும் மனிதவள குறியீடுகளோடு இணைத்து செயல்படுத்துகின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இதுதான் இரண்டுக்கும் ஒப்பீடு. அப்போ இந்த ஹியூஜ் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அடிப்படையில் பீகார் இது குஜராத் செயல்படுகிறதே, அதற்கு காரணம் என்ன? அதையும் விளக்கப்பட்டிருக்கிறது. Gujarat's ability to attract large scale capital investment has been bolstered by favorable policies from the union government and targeted initiatives such as Gift City that position the state as a hub for high value financial and industrial activities. Gift City மாதிரியாக இங்க மட்டும்தான் நீங்க தங்கத்தை உள்ள கொண்டு வர முடியும், இந்தியாவில் வேற எங்கேயும் உள்ள கொண்டு வர முடியாது. இங்க மட்டும்தான் நீங்க வைர வியாபாரம் பண்ண முடியும், இங்க மட்டும்தான் நீங்க அந்த வியாபாரம் பண்ண முடியும். வேற ஏதாவது கடை திறக்கிறீங்களா நீங்க தமிழ்நாட்டுக்கு போகாதீங்க, நாங்க யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து ஃபண்ட் வாங்கி தரோம்னு குஜராத் இந்தியா முழுவதும் போகக்கூடிய பல்வேறு நிறுவனங்களை குஜராத்தின் பக்கம் இழுக்கிற வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் அது வளர்ச்சி சாத்தியப்பட்டதை தவிர தனிப்பட்ட முறையில் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு இப்படி ஏதாவது ஒரு இன்சென்டிவை ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிறதா? முறையாக வழங்க வேண்டிய எந்த நிதி ஆதாரத்தையும் நமக்கு தரவில்லை. ஜிஎஸ்டியினுடைய நிலுவைத் தொகையா நாம் போராடி பெற வேண்டி இருக்கிறது, பள்ளிக்கல்வித்துறைக்கு வர வேண்டிய நிதியா போராடி பெற வேண்டி இருக்கிறது, பேரிடர் மேலாண்மை நிதியா போராடி பெற வேண்டி இருக்கிறது. இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் தமிழ்நாடு இந்த வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது என்பதில் இருக்கக்கூடிய அரசியலை புரியாதவர்கள் தான் இது களத்தில் எதிரொலிக்காது என்று சொல்லுபவர்கள். ஒன்றிய அரசு கல்விக்கு நிதி கொடுக்காம போறதுக்கும் கீழே பள்ளிக்கூடத்தில் நாம செய்ய வேண்டிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை செய்யாம போறதுக்கும் இடையில எந்த விதமான இணைப்பும் இல்லையா?
இப்ப எடப்பாடி அவர்கள் பேசுனது அரசியலை புரியாம பேசுறாரா இல்ல அது ஆற்றாமையில பேசுறாரா?
எடப்பாடி அவர்களுக்கு தமிழ்நாட்டு அரசியலே தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். புரியாமலும் இல்லை, ஆற்றாமையும் இல்லை. அவருக்கு என்ன பேசுவது என்றே தெரியாது. பொருளாதார குறியீடுகளை பற்றி அவருக்கு தெரியாது, ஜனநாயக விழுமியங்களை பற்றி அவருக்கு தெரியாது. அரசியலமைப்பு என்னைக்காவது ஒரு நாள் அரசியலமைப்பு சட்ட விழுமியங்கள் அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருப்பாரா? பிரியாம்பிளை பத்தி பிரியாம்பிள் அப்படின்ற வார்த்தையவாவது அல்லது அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை, இந்த நாட்டில் வந்து ஜஸ்டிஸ், லிபர்ட்டி, ஈக்குவலிட்டி, ஃப்ராட்டர்னிட்டி இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தம் என்ன, அதுக்கு bjp எந்த அளவுக்கு எதிராக இருக்கு, ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு எதிராக இருக்கு, நான் அதுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருக்கேன்னா அவர் பேசியிருக்கிறாரா? அவருக்கு பேச தெரியாது, அவருக்கு அந்த அரசியலே கிடையாது. அவர் ஒரு அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர். எப்படியோ இந்த ஒரு காற்றடித்த வேகத்தில் அவர் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறார். எப்படி நடத்துவது என்று தெரியாமல் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த கட்சியை அவர் நடத்துகின்ற விதத்தை பாருங்க. அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும் இரண்டுமே கள அளவில் இருக்கக்கூடிய தளபதிகளை கொண்டு வளர்ந்த இயக்கங்கள். இந்த இரண்டு கட்சிகளினுடைய அடிப்படை ஆதாரம் 30% வாக்கு வங்கி. இந்த கட்சிகளினுடைய வாக்கு வங்கின்னு சொல்லப்படுவது எப்படி வருகிறது அப்படின்னா, மாவட்டம், மாநகரம், ஒன்றியம், நகரம், பேரூர், ஊராட்சி, கிளை அப்படின்னு ஆயிரக்கணக்கான கட்சி கிளைகளை வைத்து அதிலிருந்து தன்னுடைய வாக்கு வங்கியை அடிப்படை ஆதாரமாக வைத்திருக்கக்கூடிய கட்சிகள். இந்த கட்சிகளுடைய இயங்கியிலே இந்த தளபதிகளின் அடிப்படையில் தான் இயங்கும். இந்த மாவட்ட செயலாளருக்கு கீழே போனீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் அங்க இருக்கக்கூடிய 10 பகுதி செயலாளருக்கு கட்டுப்பட்டவர். அந்த பகுதி செயலாளர் யாருக்கு அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய 20 கிளை செயலாளர்களுக்கு கட்டுப்பட்டவர். இப்படி தனக்கு மேல் இருக்கக்கூடிய தளபதிகளின் மீதான விசுவாசமும் அவர்களுடைய மக்கள் பணிகளும் தான் சென்று சேரும் மக்கள் மத்தியில. இதுல ADMK கட்சியில முக்கியமான தலகர்த்தர் செல்லூர் ராஜு. அந்த செல்லூர் ராஜுன்ற நபரை கார்ல ஏறுறதுக்கு போறாரு. கேமரா இருக்கு, அத்தனை பேர் நிக்கிறாங்க, ஏறாங்க ஏறாங்க உங்க வண்டியில வாங்க. இப்போ உள்ள என்ன வச்சிருக்கீங்க? அந்த கார்ல செல்லூர் ராஜு ஏறுனா என்ன? ஒரு கட்சியினுடைய தலைவர் வாகனத்தில் அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஏறி போறதுன்றது தமிழ்நாட்டில் எழுதப்படாத விதிங்க. இளைஞரணி செயலாளர் திமுகவில் Udhayanidhi Stalin அவர்கள் இருக்கிறார், எங்களையும் ஏத்திட்டு போங்கன்னு அமைப்பாளர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன்? அது ஒரு மரபாவே பின்பற்றாங்க. செல்லூர் ராஜுவை வண்டியில ஏற்ற மாட்டேன்றார். இது அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய செல்லூர் ராஜுனுடைய விசுவாசிகளுக்கு என்ன மாதிரியான செய்தியை கடத்தும்? இப்படித்தான் ஒரு தலைவர் பொதுவெளியில் நடந்து கொள்வதா? இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி அந்த பயணிகள் அறையில தங்கும் பொழுது ஒரு விஷயத்தை பார்க்க முடிந்தது.
சரி
வெளியே வந்து எனக்கு உடம்பு முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஓய்வெடுக்க போகிறார். எனக்கு உண்மையிலேயே வந்து ஒரு தலைவர் இவ்வளவு வெளிப்படையாக பேசுவது என்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிறேன், இதே வார்த்தைகளை முதலமைச்சர் MKStalin பேசியிருந்தார் என்றால் அது என்னவாக செய்தியாக மாற்றப்பட்டிருக்கும்? கால்வழியில் படுத்த முதலமைச்சர், இப்படித்தானே செய்தி போற்றப்பட்டிருக்கும். இப்படி ஏதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எழுதப்பட்டிருக்கிறதா? அப்போ ஊடகங்களை கட்டுப்படுத்துவது யாரு? அந்த நரேஷனை செட் பண்றது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் மெகா கூட்டணி அமைப்போம் என்பதை இன்றைக்கு நேற்று சொல்லுகிறாரா? கடந்த 6 மாதங்களாக தொடர்ந்து சொல்றாரு.
சரி, அன்புமணியும் சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அன்புமணி இது இப்போ ஒரு இதாகி போச்சு, ட்ரெண்ட் ஆயிருச்சு, எல்லாரும் மெகா கூட்டணி அமைப்பது அப்படின்றது.
வழி இல்லாம அதை சொல்றாங்களா? கட்சி கூட்டணி அமைக்கிறதுக்கு ஒரு வலுவான கட்சி இல்லாம சொல்றாங்களா? இல்ல அவங்களே அமைக்க முடியும் நம்பிக்கையில சொல்றாங்களா?
இல்ல, பாமகவை பொறுத்த வரைக்கும் பாமக அப்படின்றதுடைய தலைமை இரண்டா டிவைட் ஆகி இருக்கிறது. கட்சியினுடைய கேடர்ஸ் அப்படின்றவங்க அன்புமணியின் பக்கம் அலைனாகி இருக்கிறாங்க. இதுல நேற்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் அதுக்கு ரெஸ்பாண்டண்டா இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களையும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சேம்பருக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. சேம்பருக்குள்ள என்ன பேசுனாங்கன்னு தெரியல, ஆர்டர் பாஸ் பண்றாங்க, அன்புமணிக்கு அனுமதி கொடுக்கப்பட்டதாக செய்தி வந்து சேருகிறது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் கவர்னர் மாளிகைக்குள்ள 2 பேர் போனாங்க. உள்ள போனவங்க சண்டை கோழிகளா உள்ள போனாங்க. வெளியே வரும்போது WWE champions மாதிரி வித்யாசாகர் ராவ் அப்படின்ற அந்த கவர்னர் வந்து 2 பேரும் இப்படி கையை தூக்கி வச்சு டிங் டிங் டிங், நாங்க பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும்தான் அடிக்கல, அப்படி 2 பேரும் ரெஸ்லிங் சாம்பியன்ஸ் மாதிரி கையை தூக்கி அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான அங்கங்கள் செய்யக்கூடிய வேலைகள் வந்து
election கமிஷன்ல இருந்து போன் வந்துச்சு, சின்னம் கொடுத்துட்டாங்கன்னு கூட சொன்னார் இன்னைக்கு பொதுக்குழு.
election கமிஷனுக்கு யார்கிட்ட இருந்து போன் வந்துச்சு, election கமிஷனுக்கு யார்கிட்ட இருந்து போன் வந்துச்சு அப்படின்ற கேள்வியும் சேர்த்து தான் கேட்கணும். கமிஷனுக்கு ஒருத்தர் இருந்து போன் வருது, கமிஷன் ஒருத்தருக்கு போன் பண்றாங்க. இப்படி பல வகைகளில் இந்தியாவினுடைய ஜனநாயகம் சூறையாடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அந்த கூட்டத்தில் பேசுகிறார். அப்போ வந்து பாமக பாலு, வழக்கறிஞர் பாலு வந்து ஒரு விஷயத்தை சொல்றாரு. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று எங்கள் தலைவர் பிரச்சாரம் செய்த போது மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு பேனா ஒன்றை கொடுத்தார். அந்த பேனாவை வைத்து கோட்டையில் கையெழுத்து போடுகின்ற நாள் தூரத்தில் இல்லை.
சரி, அப்ப தனியா நிக்க போறாங்க போல அப்படின்னு நம்ம நினைச்சோம். இல்ல, அன்புமணி ராமதாஸ் வந்து 60 சீட்டு ஜெயிச்சா போதும் அப்படின்னு கேட்டாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? 60 சீட்டுன்றது வந்து கீழே கிடக்கிற 60 கூழாங்கல்ல பொறுக்கிற மாதிரியா? கூழாங்கல்ல 60 கல்லு பொறுக்கணும்னாலே நீங்க அரை கிலோமீட்டர் நடக்கணும் சார். 60 சீட்டுன்றதை என்ன அடிப்படையில் கிளைம் பண்றீங்க? எந்த அடிப்படையில் கிளைம் பண்றீங்க? யாரை வச்சு நீங்க ஜெயிப்பீங்க?
7% வாக்கு வங்கி இருக்குது தமிழ்நாட்டுல.
7%, 37% என்ன சதவீதத்தினாலும் அவர் கிளைம் பண்ணலாம். ஆனா 60 சீட்டு அப்படின்ற அந்த நம்பரை 60 கேண்டிடேட் உங்கள்கிட்ட இருக்கிறாங்களா? முதல்ல பாமகவில் 60 கேண்டிடேட்டாவது இருக்கிறாங்களா?
சரி, அது ஒரு கேள்வியா வைப்போம். இப்போ vijay அதே மாதிரி ஒரு ஆஸ்பிரேஷன்ல இருக்கிறாரு,
இல்ல, நடிகர் விஜயனுடைய ஆஸ்பிரேஷன் அப்படின்றது வந்து அவருடைய அரசியலே வந்து யாருக்குமே புரியாததாக விளங்காததாக இருக்கிறது. எந்த பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ்லையும் அவர் தன்னை வச்சுக்கிறதே கிடையாது. ஒரு பாலியல் கொடுமை நடக்கிறது, அதற்கு வாய்ஸ் அவுட் பண்றாரு, சரி இனிமேல் அடுத்தடுத்து வரப்போறாரு போல, எல்லா சம்பவங்களுக்கும் வாய்ஸ் அவுட் பண்ணுவார் போல அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அடுத்த ஒரு சம்பவத்தில் ஆஃப் ஆயிடுறாரு. சரி, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அதுக்கு நடுவில் ஒரு நடிகை வர்றாங்க. அவர் படம் ஓடலை, ஓடுது, தேர்தலில் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கல, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதாக ஒரு நடிகை சொல்றாங்க. இப்போ இவர் சொல்றதை நம்புறதா, இவர் கூட நடிக்கிற சக நடிகர்கள் சொல்றதை நம்புறதா, இவருடைய கட்சி தொண்டர்கள் சொல்றதை நம்புறதா? இவருடைய அரசியல் நோக்கம் என்ன? பெரியார் கொள்கை தலைவர், காமராஜர் கொள்கை, இவங்கெல்லாம் கொள்கை தலைவர்களாக இருக்கட்டும், சரி, கொள்கையோடு சேர்த்து ஒன்று கொள்கை அரசியல் பேசணும், இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி மாதிரி கள அரசியலாவது பேசணும். இது எதையுமே செய்யாம கட்சியின் கட்டமைப்பு கிடையாது, எந்த விதமான செயல்பாடுகளும் கிடையாது. அவ்வப்போது அவர் சொன்னார் என்று அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றெண்டு பேர் துண்டறிக்கை ஒன்று வெளியிடுகிறார்கள். இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியும் என்று நம்புகிறார் என்றால் தமிழ்நாட்டு அரசியலை பற்றி எந்த புரிதலும் இல்லாமல் ரஜினிகாந்த் கூட தான் நம்பினார் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆட்சி அமைக்க முடியும்னு நம்புறாரு.
கடைசியில கொரோனா காலகட்டம் அவரை காப்பாற்றி விடலையா? அப்படி vijay ஏதாவது ஒன்று தன்னை காப்பாற்றும் என்று நம்பிக்கொண்டிருப்பாராக இருக்கலாம்.
சரி
ஆனால் இன்றைக்கு விஜயினுடைய நிலைப்பாடு என்பது என்னவாக இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டு மக்களை ஏ பொலிட்டிக்கலாக மாற்றுவது. ஒரு அரசியல் கட்சி தொடங்கிவிட்டு அமைதியாவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னா, என்னுடைய தொண்டர்கள் இந்த அரசியலில் ஈடுபடக்கூடாது, அல்லது இவர்களை உதிரிகளாகவே மேய்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேனே தவிர இவர்களை கூட்டமாக்கி மேய்ப்பதற்கு நான் வரவில்லை என்று சொல்லுவதுதான் அதனுடைய அர்த்தம்.
சரி, ஓகே
அப்போ தன்னுடைய தொண்டர்களை உதிரிகளாக்கி அரசியலற்றவர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். அட்லீஸ்ட் எடப்பாடி பழனிசாமியாவது ஏதோ ஒரு அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார். இவர் என்ன பேசியிருக்கிறார்? கடைசியாக இவர் பேசிய அரசியல் என்ன? அவரை பற்றி நாம் எதுக்கு 2026 தேர்தலுக்கு விவாதிக்கணும்னு நான் கேட்கிறேன்.
ஓகே ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.